மண்ணின் மனிதர்களான யூஎஸ்ஏ இது வரைக்கும் வேர்ல்ட் கப்ல ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ஆடின ரெண்டு கேமையும் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க. எஸ்பெஷலி பாகிஸ்தான் மாதிரியான டீமை டிஃபீட் பண்றது ஒரு ரிமார்க்கபிளான சாதனை அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் யூஎஸ்ஏ பார்த்தீங்கன்னா well on course to qualify for the super eights. And super எயிட்ஸ்க்கு qualify ஆவாங்களா, அண்ட் இந்த மேட்ச்ல அவங்க எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ண எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் வகுக்கணும் அப்படின்றது தான் இந்தியா vs USA மேட்ச்க்கான ப்ரிவியூவா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So let's get started. U S A ஆடின ரெண்டு கேம்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ஃபர்ஸ்ட் கேமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆரோன் ஜோன்ஸோட ஒரு எக்ஸலண்டான நாக்கை பார்த்தீங்கன்னா நம்மளால விட்னஸ் பண்ண முடிஞ்சுது. கிட்டத்தட்ட டென் சிக்ஸஸ் பார்த்தீங்கன்னா அவர் அடிச்சாரு. அண்ட் செகண்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். பவுலிங்ல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சௌரவ் மற்றும் ஹர்மித் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். அதன் காரணத்தில் ஒரு ஒன் சிக்ஸ்டி ஆட் ரன்ஸ் தான் கன்சீட் பண்ணாங்க. அண்ட் ஸ்டீஃபன் டெய்லர் அப்படின்ற ஒரு பிளேயர் ரிஸ்வானோட கேட்சை எக்ஸலண்டாக எடுத்திருப்பாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கேம் சேஞ்சராக அமைஞ்சுது. அண்ட் பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ அணியோட கேப்டனான மொனாங்க் பட்டேல் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான நாக் ஆடினாரு. அண்ட் நிதிஷ்குமார் அண்ட் ஆரோன் ஜோன்ஸ் எக்ஸலண்டான நாக் ஆடினாங்க. அதன் காரணத்தில் அவங்க சூப்பர் ஓவர் வரைக்கும் மேட்ச் எடுத்துட்டு போக முடிஞ்சுது. அண்ட் சூப்பர் ஓவர்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க. பவுலிங்ல பார்த்தீங்கன்னா சௌரவ் நேத்ரா வல்கர் பார்த்தீங்கன்னா அகைன் எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி யூஎஸ்ஏ அணி பாகிஸ்தானை பார்த்தீங்கன்னா சூப்பர் ஓவரில் டிஃபீட் பண்ணாங்க. ஒரு எக்ஸலண்டான வின் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். அதன் காரணத்தில் அவங்களோட சூப்பர் எயிட்கான சான்சஸ் ரொம்பவே பிரகாசம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். இந்தியன் டீம் அவங்களோட ப்ரீவியஸ் மேட்சை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு எதிராக ஆடினாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா பேட்டிங் வைஸ் என்னதான் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஏர்லியா அவுட் ஆயிருந்தாலுமே ரிஷப் பந்த் மற்றும் அக்சர் பட்டேல் பியூட்டிஃபுல்லா பேட்டிங் ஆனாங்க. அதுக்கப்புறம் ஒரு பேட்டிங் கொலாப்ஸ், அதன் காரணத்துல ஒன் நைன்டீன் ரன்ஸ் தான் அடிக்க முடிஞ்சது. அண்ட் பவுலிங்ல பாத்தீங்கன்னா ஜஸ்பிரீத் பூம்ரா ஒரு எக்ஸலண்டான பவுலிங்கை போட்டாரு. அக்சர் பட்டேல் அண்ட் hardik pandya well contribute பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். அதன் காரணத்துல இந்தியன் டீம் பாகிஸ்தானுக்கு எதிரான ஒரு ரைவல்ரி மேட்சை பாத்தீங்கன்னா ஜெயிச்சாங்க. இந்த மேட்ச்க்குள்ள நம்ம வரும்போது பாத்தீங்கன்னா யூஎஸ்ஏ அணி ஒரு ஹை ஆன் கான்ஃபிடன்ஸ்ல வருவாங்க. இந்தியாவுக்கு எதிராக ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இந்த பர்டிகுலர் மேட்ச்க்குள்ள வருவாங்க. அண்ட் இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஆன் த்ரீ வின் பண்ணி சூப்பர் எயிட்ஸ்க்கு குவாலிஃபை ஆகிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட வருவாங்க. ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான மேட்சாக இருக்க போகிறது. அண்ட் யூஎஸ்ஏ பார்த்தீங்கன்னா அவங்களோட ரொட்டீனாக பண்ணுற திங்ஸை தான் பண்ணுவாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. Because பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா நியூயார்க் மாதிரியான பிச்சில் அந்த பவுலிங்ல என்ன பார்த்தீங்கன்னா எக்ஸலண்டாக பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Whether it is Mohammad Ali, Harmeet Singh and Saurabh Netravalkar எல்லாருமே பார்த்தீங்கன்னா டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணலாம் அந்த பர்டிகுலர், அதாவது நியூயார்க் பிச்சில்.
அண்ட் கோரி ஆண்டர்சனும் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்லோயர் பால்ஸ் போடுறாரு. அதன் காரணத்தில் அவங்க ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டிக்குள்ளே இந்தியன் டீமை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டா அவங்க அதை அந்த ஸ்கோரை சேஸ் டவுன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அட்லீஸ்ட் ஒரு twenty to thirty percent chances இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். அதன் காரணத்தில் யூஎஸ்ஏவை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ரூல் ஆஃப் பண்ண முடியாது. பட் இந்தியன் டீம் இந்த பர்டிகுலர் மேட்ச்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா சுப்பீரியராக தான் இருப்பாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் யூஎஸ்ஏ அணியோட மிடில் ஆர்டர் பார்த்தீங்கன்னா not yet tested அப்படின்னு சொல்லி ஆகணும். அவங்களோட டாப் ஆர்டரான ஆரன் ஜோன்ஸாக இருக்கட்டும், மொனாக் பட்டேலா இருக்கட்டும், டெய்லராக இருக்கட்டும், அவங்க தான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு நல்ல கான்ட்ரிபியூஷன் மேக் பண்ணியிருக்காங்க. அவங்களோட மிடில் ஆர்டர் கோரி ஆண்டர்சன் கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு பேட்டிங் கிடைக்கல. ஸோ இந்தியன் டீமோட பவுலிங் டாப் ஆர்டர் எடுத்துட்டா மோர் ஆஃப் அன் யூஎஸ்ஏக்கு எதிராக ஒரு ஈஸி வின் எதிர்பார்க்கலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. But it will not be easy. U S A பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ஆன் கான்ஃபிடன்ஸில் வராங்க. பங்களாதேஷ்க்கு எதிரான ஒரு சீரீஸையும் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சுட்டு warm up match and first two கேம்ஸையும் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க. ஸோ ஹை ஆன் கான்ஃபிடன்ஸில் இருப்பாங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல மேட்சை பார்க்கலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் யூஎஸ்ஏ கண்டிப்பாக கம்பீட் பண்ணுவாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. பட் இந்தியா இந்த பர்டிகுலர் மேட்ச்குள்ளே போகும்போது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் அட்வான்டேஜ் வச்சிருக்காங்க. அண்ட் யூஎஸ்ஏ பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் அட்வான்டேஜ் வச்சிருக்காங்க. ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? மண்ணின் மனிதர்களான யூஎஸ்ஏ அணி அவங்களோட இந்தியாவுக்கு எதிரான மேட்சை வின் பண்ணி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க முடியுமா? இல்லைனா இந்தியா அவங்களோட சுப்பீரியாரிட்டியை வெளிப்படுத்தி த்ரீ ஆன் த்ரீ வின் பண்ணி சூப்பர் எயிட்ஸ்க்கு குவாலிஃபை ஆவாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.